வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைக்கு ஜோதிட சம்பந்தமான பதிவு. கஷ்டங்கள் விலகி சுபிட்சம் பெற, செய்யும் செயல்களில் வெற்றிகள் கிடைக்க, கஷ்டங்கள் விலகி சகல விதமான நன்மைகள் அருளும் வழிபாடு இன்னைக்கு நான் சொல்ல போறது. ரொம்ப ரொம்ப சக்தியான வழிபாடு. இது வந்து தெரிஞ்சுக்க தான் எளிமையா இருக்கும், ஆனா இதனுடைய சக்தி வந்து அளப்பரியது. இது வந்து எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நீக்கக்கூடியது, உங்களுக்கு இருக்க பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயம். எனவே முதல் விஷயம், பிரதோஷம். தொடர்ந்து பிரதோஷ பூஜைகள்ல கலந்துக்கணும். சனி பிரதோஷம், எந்த பிரதோஷமாக இருந்தாலும் ஒரு கவுண்ட் வச்சுக்கோங்க, ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அது மாதிரி வச்சுட்டு பிரதோஷ பூஜைகள்ல தொடர்ந்து கலந்து கொண்டே வாங்க. உங்களுக்கு கிரக பாதிப்புகள், கிரக தோஷங்கள் நீங்கும், சகல விதமான நன்மைகள் உங்களை வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும். முதல் விஷயம். இரண்டாவது நான் சொல்ல போறது ரொம்ப ரொம்ப சக்திவானது, சூட்சமமான சில அமைப்பு. தினமும் காலையில நீங்க உங்க வீட்டுல சமையல் செய்வாங்க. அதுல வந்து நீங்க எப்பவும் சேர்க்கிறதை விட அரிசி கூடுதலா சேர்த்து சாதம் வடிக்கணும். அந்த சாதத்துல ஒரு முதல்ல அந்த சாதத்தை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் கூட அளவு கூட எடுத்துக்கலாம். அதுல கொஞ்சம் எடுத்து உங்க வீட்டுல தீபம் ஏற்றி அந்த பூஜை அறையில வச்சிடணும். இறைவனுக்கு முதல் விஷயம், முதல்ல இறைவனுக்கு படைச்சிடணும். இரண்டாவது அந்த சாதத்தை எடுத்து, அதாவது கிண்ணத்துல நீங்க கையில எடுத்தீங்க இல்லையா சாதம், அதுல இரண்டாவது அமைப்புகளை எடுத்து எறும்புகளுக்கும் கொடுக்கணும். மூன்றாவது காக்கைக்கு காக்கைக்கு வைக்கணும். நான்காவது நாலுகால் பிராணியான நாய்களுக்கு, திருநாய்களுக்கு வைக்கணும். ஐந்தாவது பசுவுக்கு கொடுக்கணும். இந்த முறையை வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் சாதம் அடிப்பாங்க காலையில், அதில் கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும். இந்த அஞ்சு ஜீவராசிகளுக்கும் இந்த தெய்வத்தோடு சேர்த்து இந்த ஜீவராசிகளுக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அது மாதிரி அதை கூடுதலாக கொஞ்சம் அரிசி எடுத்து அதை வந்து சாதமாக வடித்து முதல் அந்த சாதத்திலிருந்து அப்படியே ஒரு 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 கைப்பிடி அளவு எடுத்து முதல் படையில இறைவனுக்கும், இரண்டாவது காக்கைக்கும், மூன்றாவது எறும்புகளுக்கும், நான்காவது நாய்க்குட்டி நாய்களுக்கு திருநாய்களுக்கும் உங்கள் வீட்டு வாசல்ல வீட்டு வாசல்ல வச்சிடலாம். ஐந்தாவது பசுவுக்கு.
கொடுத்துட்டு வரணும். இது ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கும் கேட்க. ஆனா உங்களுடைய கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக இந்த வழிபாடு தீர்வு தரும். அது எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் அதுல இருந்து உங்களை வெளிக்கொண்டு வரும். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்யுங்க. முதல் அமைப்புகள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதற்கு பிறகு இதை நீங்க வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வரலாம். மிகவும் சக்தி வாய்ந்தது. நான் சொன்ன இந்த பிரதோஷ வழிபாடும் இப்ப சொல்லியிருக்கிற இந்த தான அமைப்புகளும் நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளையும் கஷ்டங்களை நீக்கும், மனம் அமைதி பெறும், இன்பங்களை கொடுக்கும். வணக்கம், நன்றி.